கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நியாயாதிபதிகள் 10ஆம் அதிகாரம் 15-16 வசனம். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி, பாவம் செய்தோம், தேவரீர் உம்முடைய பார்வைக்கு நலமானதை எங்களுக்கு செய்யும், இன்றைக்கு மாத்திரம் எங்களை ரட்சித்தருளும் என்று சொல்லி அந்நிய தேவர்களை தங்கள் நடுவிலிருந்து விலக்கிவிட்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். அப்பொழுது அவர் இஸ்ரவேலின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினார். எவ்வளவு ஒரு சாட்சியுள்ள ஒரு விஷயம் பாருங்க. அன்பானவர்களே, ஒரு சில விஷயங்களில் இந்த இஸ்ரேல் மக்கள் பாவம் செய்கிறாங்க, கடவுளுக்கு விருப்பமில்லாத காரியத்தை செய்கிறாங்க. ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியம் என்னென்னா, அவர் மீது அவநம்பிக்கையாக இருக்கிறது, அவர் மேலே அவிசுவாசமாக இருக்கிறது, அவர் இருக்கிறப்ப வேறொருவரை தேடி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவருக்கு அருவருப்பானது. அப்போ கர்த்தர் தான் இவங்களை என்ன பண்ணுறாரு, எகிப்து தேசத்திலிருந்து மீட்டெடுத்து, அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்து இவங்களை என்ன பண்ணுறாரு, கூட்டிகிட்டு வராரு. அவ்வளவு பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறமும் கூட இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆண்டவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் அந்நிய தேவர்களை வணங்கி போகிறாங்க. அதனால் அவர்களுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் அவங்க சந்திக்க வேண்டியது வருது. இப்போ என்ன பண்ணுறாங்க, தெரிஞ்சிட்டாங்க, ஸோ நாம் இதனால தான் இவ்வளோ பெரிய தவறுகளை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட போய் கேட்குறப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் எந்த தேவனை நம்பி போனீர்களோ அவர்கிட்டயே போங்க, அவர் உங்களை ரட்சிக்கிறாரான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதை கேட்ட உடனே இந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் பாவம் செஞ்சிட்டோம், உங்கள் விருப்பம் போல் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் எங்களோட வாழ்க்கையில் செய்யுங்க, இன்றைக்கு மட்டும் எங்களை ரட்சித்துருங்க, இந்த ஒரு முறை எங்களை மீட்டெடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொன்னதும் இல்லாமல் அடுத்தது அவங்க என்ன காரியம் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர்களிடத்தில் இருக்கிற அந்நிய தேவர்களை விலக்கி விட்டு தேவனுக்கு ஆராதனை செய்தார்கள். இப்போ கர்த்தர் அவர்களுடைய வருத்தத்தை பார்த்து, கஷ்டத்தை பார்த்து மனதுருகினார் அப்படின்னு இந்த வசனம் நமக்கு சாட்சி சொல்லுது. அன்பானவர்களே, இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நாம் சில நேரங்களில் யோசிக்கிறதே இல்லை. தொடர்ந்து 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 அந்த கஷ்டத்தையும் வேதனையும் வியாதியையும் அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறோமே தவிர எதனால் அது வந்துச்சு அப்படிங்கிறத நாம் தேடுறதில்லை, அதை உணர்றதில்லை, அதை குறித்து நாம் ஆராய்ஞ்சு பார்க்கறதும் இல்லை. ஆனால் நம்ம அமைதியாக உட்கார்ந்து ஆண்டவர் இடத்துல போய் நம்ம கேட்குறப்போ அவர் நமக்கு காண்பிப்பார் எதனால் இந்த தப்பு வந்துச்சு அப்படின்னு. அப்போ நாம் கடவுளை விட்டு விலகி வேறொன்றை நம்பி போகிறதினால்தான் நம்முடைய வாழ்க்கை இப்படி இருக்குது.
கர்த்தரை விட்டு விலகி போயிடுறோம். ஏதோ அப்பப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சில காரியங்கள் நடக்கணுங்கிறதுக்காக, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கணுங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணிடுறோம், ஆண்டவரை விட்டு விலகி வேறொருவரை நம்பி, வேறொரு தேவர்களை நம்பி நாம் போயிடுறோம். அந்த மாதிரி போகிறது கடவுளுக்கு விருப்பம் இல்லாத காரியம் என்பதை நாம் முதல்ல உணரணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பாவத்தை உணர்ந்து ஆண்டவரோட சமூகத்தில் இஸ்ரேல் ஜனங்க எப்படி போய் ஆண்டவரை நாங்கள் பாவம் செஞ்சிட்டோம், எங்களை இந்த ஒரு முறை நீங்கள் மீட்டெடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்களே, அதுபோல் நாமும் அவரிடத்துல போய் இந்த பொல்லாத விஷயங்கள் என்ன காரியத்துக்காக நம்ம ஆண்டவரை விட்டு விலகி போனோமோ, என்ன விஷயம் கடவுளுக்கும் நமக்கும் இடைவெளியை ஏற்படுத்தி இருக்கிறதோ அதை வந்து ஆண்டவரோட சமூகத்தில் சொல்லி, ஆண்டவரே நான் பாவம் செஞ்சிட்டேன், இந்த ஒரு காரியத்தினால நான் உங்களை விட்டு விலகி போயிருக்கிறேன், மதுபான பழக்கத்தினால, விபச்சார பழக்கத்தினால, கள்ள தீர்க்க தரிசனத்தினால, பண ஆசையினால, பொருள் ஆசையினால, ஏதாவது ஒன்று நம்மை ஆண்டவரை விட்டு விலக்கி நிறுத்தி இருக்கு பார்த்தீங்களா, அதை ஆண்டவரோட சமூகத்தில் சொல்லி, இந்த காரியத்தினால நான் உங்களை விட்டு விலகி போயிட்டேன், நான் பாவம் செஞ்சிட்டேன், என்னை இந்த ஒரு முறை மீட்டெடுங்கன்னு சொல்லி ஆண்டவரோட சமூகத்தில் நம்ம கேட்குறப்போ அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? நம் மீது மனதுருகுவார். இங்கே இஸ்ரேல் ஜனங்கள் மீது மனதுருகினார். அவர்கள் அந்நிய தேவர்களை விட்டு என்ன பாவம் செஞ்சாங்களோ அந்த பாவத்தை அவர்களை விட்டு விலக்கி தூக்கி அந்த பக்கமாக வச்சுட்டு ஆண்டவருக்கு ஆராதனை பண்ணினாங்க. அப்போ நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் நம்மிடத்துல எந்த ஒரு காரியம் கடவுளுக்கும் நமக்கும் இடையே இடைவெளியை உண்டு பண்ணுகிறதோ அதை தூக்கி எறிஞ்சிட்டு மீண்டுமாய் கர்த்தரோட சமூகத்தில் நாம் அவரை ஆராதித்து துதித்து வேண்டுதல் செய்கிற போது நம் மீது மனதுருகுகிற தேவனாய் இருக்கிறார். இங்கே அதுதான் நடந்திருக்கு. அப்போ இஸ்ராயேலின் மக்கள் மீது மனதுருகின தேவன் நம் மீதும் மனதுருகிறவராய் இருக்கிறார். நமக்காகவும் அவர் துக்கப்படுகிறவராக இருக்கிறார். நிச்சயமாக என் அன்பானவர்களே, நம்ம ஆண்டவரோட சமூகத்தில் நம்மை முழுமையாய் அர்ப்பணிக்கிற போது, அவரை விட்டு விலகி போகிறதுக்கு எதுவெல்லாம் நமக்கு காரணமாக இருந்ததோ அதையெல்லாம் விட்டு விலகிட்டு மீண்டுமாய் கர்த்தரோட சமூகத்தில் நாம் கேட்கிறப்போ நம் மீது மனதுருகிற தேவனாய் இருக்கிறார், நம்மை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர்கிட்ட கேட்போமா? அன்பின் பரலோக தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்காக நன்றி. நீர் எங்களுக்கு கொடுத்த ரட்சிப்பை நாங்கள் இழந்து போய் விடாதபடிக்கு ஆண்டவரே, இந்த பூமியிலே இந்த உலகத்தில் நாங்கள் பரிசுத்தமாய் வாழ நீங்கள் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு விஷயம் இடைவெளி உண்டு பண்ணினதோ அந்த விஷயத்தில் நாங்கள் பாவம் செய்திருக்கிறோம். என் கர்த்தர் அதை மன்னித்து எங்களை மீட்டெடுக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். அது மட்டுமல்ல ஆண்டவரே, உம்முடைய மனதுருக்கம் எங்கள் மீது இறங்கி எங்களை பாதுகாத்து எங்களை சமாதானத்தின் வழியிலே நடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் உம்முடைய ஈடுபாடு இருக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். எங்கள் மீது நீர் மனதுருகும், நீர் மனதுருகுகிற தேவன் என்பதை உணர்ந்து உம்முடைய சமூகத்தில் மீண்டுமாய் நாங்கள் உம்மை ஆராதித்து துதிக்க நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்த நீங்கள் கிருபை பாராட்டுங்க. உங்கள் இரக்கம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.